ஐம்பது வருட பாராட்டு விழாவில் ஓய்வை அறிவிக்கும் ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நடிப்பில் கடைசியாக வேட்டையன் படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக வெற்றி படமாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து லோகேஷ் இயக்கத்தில் தற்பொழுது நடித்து வரும் கூலி திரைப்படத்தை விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக மாற்ற தீவிரமாக சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கூலி திரைப்படத்தின் மூலம் ஆயிரம் கோடி வசூல் சாதனையும் நிகழ்த்த காத்துக் கொண்டிருக்கிறார். படத்தை பற்றி வரும் செய்திகளும் இதனை உறுதிப்படுத்தி வருகின்றன. தமிழ் சினிமாவில் இதுவரை எந்த ஒரு படமும் ஆயிரம் கோடி வசூல் சாதனை படைத்ததில்லை. எனவே தான் நடித்து வரும் கூலி திரைப்படத்தின் மூலம் அந்த சாதனையை நிகழ்த்த தயாராகி வருகிறார் ரஜினிகாந்த். கூலி படக்குழுவின் முதல் இலக்காக ஆயிரம் கோடி வசூல் தான் உள்ளது என சொல்லப்படுகிறது. அதற்காக பல முன்னணி நட்சத்திர நடிகர்கள் இதில் இணைந்துள்ளனர். அவ்வாறு கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலை பெறும் பட்சத்தில் அது தமிழ் சினிமாவிற்கே பெருமை சேர்க்கும் விஷயமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தற்பொழுது கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து நெல்சனின் இயக்கத்தில் ஜெயிலர் இரண்டாம் பாகம் திரைப்படத்திலும் நடிக்க இருக்கிறார் ரஜினி. ஏற்கனவே அதற்கான ப்ரோமோ வெளியானது. விரைவில் இந்த பட ஷூட்டிங்கில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்கிடையில் ஒரு மூன்று மாதங்கள் நடிப்பிலிருந்து ரஜினி ஓய்வெடுக்க இருப்பதாக சில தகவல்கள் ஈயாய் பரவி வருகிறது. ஆனால் இத்தகவல் உண்மையா வதந்தியா என தெரியவில்லை. இருப்பினும் சூப்பர் ஸ்டார் ரஜினி கடந்த சில மாதங்களாகவே தன் சுய சரிதையை எழுத நினைத்துக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்தன. அதற்காக தன்னை தயார்படுத்தி வருவதாகவும் செய்திகள் வெளியாகின. அதற்காகத்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்பிலிருந்து மூன்று மாதங்கள் பிரேக் எடுக்க போகிறாரா என்ற கேள்வியும் தற்பொழுது எழுந்து வருகிறது. மூன்று மாதங்கள் பிரேக் எடுத்துக்கொண்டு தன் சுய சரிதியை எழுதும் வேலையை ரஜினி மேற்கொள்ள இருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. இந்த வருடத்தில் தனது ஐம்பதாவது வருட திரைப்பயணத்தை நிறைவு செய்கிறார். இதற்கான பாராட்டு விழாவில் இந்த புத்தகத்தை வெளியிட்டு தனது ஓய்வு பற்றியும் அறிவிக்க இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்தி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஷாக் கொடுக்கும்.